வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் யாராவது நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதையில் இணையலாம். தன் அன்பு மனைவியிடம் தன் ஆசையை வெளிப்படுத்திய சஞ்சய் சுபாவை பார்த்தான். வெட்கத்தில் அவள் முகம் சிவந்தது. என்னடி இதுக்கே சோர்ந்து போயிட்ட? இது விடிய விடிய ஆடுற பரமபதம், தீராத காதலினால் ஏற்படும் கட்டில் யுத்தம், என்னுடைய பல நாள் பசிக்கு கிடைத்த திகட்டாத விருந்து என்றவன் மெதுவாக அவளிடமிருந்து விலகினான். தன்னிடம் இருந்து விலகிய தன் கணவனை சட்டென்று இழுத்து நெத்தியில் முத்தமிட்டு அவனை அணைத்து கொண்டு, ரொம்ப நன்றிங்க என்றாள் சுபா. நன்றியா? எதுக்குடி என்றான் சஞ்சய். எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்து இவ்வளவு சந்தோஷத்தையும் கொடுத்துருக்கீங்களே, அதுக்கு தான் இந்த நிமிஷம் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேங்க. எனக்கு என்னோட சந்தோஷத்தை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியல. சிறகடிச்சு பறக்கிற மாதிரி ஒரு உணர்வு. என் மொத்த கவலையும் மறந்து போய் மனசு ரொம்ப லேசா இருக்குதுங்க. இதெல்லாம் உங்களால தான், அதனால தான் நன்றி சொன்னேன் என்றாள் சுபா. உன் நன்றிய நீயே பத்திரமா வச்சுக்கோ. எதுக்கு நீ இப்போ நன்றி அது இதுன்னு என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க? இன்னொரு தடவை என்கிட்ட இதெல்லாம் சொல்லாதே, இது என்னுடைய கடமை. அப்படி பார்க்க போனா நானும் தான் உனக்கு நன்றி சொல்லணும். இன்னைக்கு நானும் தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என் சந்தோஷத்துக்கு காரணம் மொத்தமும் நீ மட்டும்தான் சுபா. ரொம்ப thanks என்றான் சஞ்சய். என்னைய நன்றி சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ நீங்க சொல்றீங்க என்றாள் சுபா. ஓகே, இனிமே சொல்ல மாட்டேன். நீ சொன்னதுனால தான் நானும் சொன்னேன். நீ ஹாப்பியா இருக்கியாடி என்று சஞ்சய் கேட்க, என்ன கேள்வி இது? இப்போதானே சொன்னேன் இந்த நிமிஷம் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னு. எனக்கு இன்னொரு ஆசை கூட இருக்கு என்றாள் சுபா. உனக்கு என்ன ஆசை சுபா? எதுவா இருந்தாலும் என்கிட்ட ஓப்பனா சொல்லு. உன் ஆசையை நிறைவேற்ற தானே உன் புருஷனா உன் கூடவே இருக்கேன் என்றான் சஞ்சய். இப்படியே நான் உங்க மார்பில் சாஞ்சு கொஞ்ச நேரம் தூங்கணும் என்றாள் அவள். இதுக்கு ஏண்டி உத்தரவு கேட்கிற? நீ சொல்றதை செய்ய நான் ரெடியா இருக்கேன் என்று கூறியவாறே அவன் மார்பில் அவளை அணைத்து படுக்க வைத்தான். நான் உங்ககிட்ட ஒன்று கேட்பேன், நீங்க தப்பா நினைக்க கூடாது என்றாள் சுபா. இப்போதானே சொன்ன, எதுவா இருந்தாலும் கேளுன்னு. தப்பா நினைக்க என்ன இருக்கு? நான் உன்னைய தப்பா நினைக்க மாட்டேன் என்றான் சஞ்சய்.
அது வந்து நீங்க சொன்னதுதான். கல்யாணத்துக்கு முன்னாடி இதெல்லாம் வேண்டான்னு சொன்னீங்க, இப்போ எல்லாமே தலைகீழா மாறிடுச்சே, எப்படி? ஒருவேளை என்னை பார்த்த உடனே உங்களுக்கு ஆசை வந்துடுச்சா? அந்த அளவுக்கு என்னை நீங்க காதலிக்கிறீங்களா என்றாள் சுபா அப்பாவியாக. சுபா, எனக்கு உன்னைய பிடிச்சிருக்கிறது உண்மை. உன் கூட இந்த மாதிரி நெருக்கமாக இருக்கிறப்போ நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இந்த மாதிரி வாழ்க்கை வாழணும்னு தான் நான் ஆசை ஆசையாக பூஜாவை கல்யாணம் பண்ணினேன். ஆனால் அந்த வாழ்க்கையை வாழ எனக்கு கொடுப்பனை இல்லை. அதுக்கப்புறம் ஒரு வைராக்கியம், அந்த அம்மா சொல்கிறது சரிங்கிற மாதிரி நான் வாழக்கூடாதுங்கிறதுக்காகவும் என் பொண்ணுக்காகவும் வாழ்க்கையை ஆரம்பித்தேன். ஆனால் இப்போது அவளுக்கு அம்மாவோட அரவணைப்பு தேவைப்படுது. அதுக்காகத்தான் உன்னைய நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். என்னோட கஷ்டத்துக்காக உன் வாழ்க்கையை நான் கெடுக்கக்கூடாதுல்ல. நானே என்னைய தேத்திக்கிட்டேன், என் மனநிலையை மாற்றிக்கிட்டேன், உன்னைய முழுமையாக லவ் பண்ண ஆரம்பித்தேன். அந்த காதலோட வெளிப்பாடு தான் இந்த காமம். இந்த நிமிஷம் உன் மேலே காதல் கொஞ்சமாகவும் காமம் அதிகமாகவும் இருக்குது என்றான் சஞ்சய். என்ன சொல்றீங்க, என் மேல காதல் கம்மியா இருக்கா என்றாள் சுபா. உன் மேல காதல் குறைவா இல்லடி, அதிகமாக தான் இருக்கு. இப்போ நீ என் நெஞ்சில படுத்திருக்க இந்த நேரம் என் தேகத்தில் ஏற்படும் மாற்றத்தை சொன்னேன். அந்த அளவுக்கு உங்களுக்கு என்னை பிடிச்சிருக்கா என்றாள் சுபா. எத்தனை தடவை கேட்ப சுபா, இதுதான் கடைசி. இன்னொரு தடவை இந்த கேள்வியை நீ கேட்கவே கூடாது. உன்னை எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு என்றான் சஞ்சய். சுபாவிற்கு தலைகால் புரியவில்லை. கணவன் தன் மீது கொண்ட அளவில்லா அன்புக்கு தான் எப்படி தன் அன்பை வெளிப்படுத்துவது என்று அவளுக்கு தெரியவில்லை. அவன் நெஞ்சில் முகம் புதைத்தவள் சற்றென்று முகத்தை நிமிர்த்தியபடி அவனை தன் மைவிழி பார்வையால் நோக்கினாள். அவனும் அவளை நோக்கினான். கண்ணோடு கண் பார்க்க காமத்தில் உடல் வியர்த்தது. என்னடி அப்படி பார்க்கிற? உன் காம பார்வை என் இதயத்தை ஈட்டி போல துளைக்குதடி என்றான் சஞ்சய். அந்த நிமிடம் சுபாவால் அவன் மீது கொண்ட அளவில்லா அன்பை கட்டுப்படுத்த முடியாமல் அவனை இறுக்கி அணைத்து இதழ்களில் முத்தத்தை பதித்தாள் அவள். ஏ சுபா, என்னடி என்று சஞ்சய் அவள் காதில் ஏதோ கிசுகிசுத்தான். ம் என்றவள் சினுங்கினாள். சினுங்காதடி, நீ சினுங்கினால் அது என் ஆசையை அதிகப்படுத்துது என்றான் சஞ்சய். தன் கணவனின் மீது தான் கொண்ட கட்டுக்கடங்காத காதலை வெளிப்படுத்தும் விதமாக தன் மென்மையான பெண்மையை மீண்டும் ஒரு முறை அவனுக்கு அர்ப்பணித்தாள். சஞ்சயும் அவளின் பெண்மையை மென்மையாக கையாண்டான். மோகத்தில் தவித்த சஞ்சயின் தாகத்தை தீர்த்தாள் சுபா.
சரி நான் போகவா என்றாள் சுபா. வேண்டான்னு சொன்னா என்ன பண்ணுவ என்றான் சஞ்சய். முடியாதே, நான் தான் சுஜிக்கு இன்னைக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன்னு சொல்லியிருக்கேன்ல, சமைச்சு எடுத்துட்டு போகணுங்க என்றவள், சரி என்னைய விடுங்க நான் போகணும் என்றாள் சுபா. ஏய் நீ தாண்டி என் மேல படுத்திருக்க, நீ தான் எந்திரிக்கணும் என்றான் சஞ்சய். அவளோ ஐயோ ஆமாங்க என்று வெட்கத்துடனே எழுந்தாள். நான் மறுபடி குளிக்கணும், எல்லாம் உங்களால தான், போங்க, என் வேலையை நீங்க கெடுத்துட்டீங்க என்றாள் சுபா. அடி பாவி, என்னாலதான் உன் வேலை கெட்டுடுச்சா என்றான் சஞ்சய். பின்ன இல்லையா, இந்நேரம் நீங்க சாப்பிட்டு இருந்தீங்கன்னா நான் எல்லாத்தையும் எடுத்து கழுவி வச்சுட்டு இந்நேரத்துக்கு பாப்பாவுக்கு சமைச்சு எடுத்துட்டு போயிருப்பேன். நீங்க தான் என்னென்னமோ பேசி பேசி என்னைய மயக்கிட்டீங்க என்றாள் சுபா. அது சரி, ஏன் சொல்ல மாட்ட என்று சிரித்தான் சஞ்சய். சரி போய் குளிச்சுட்டு வா என்றான் அவன். சுபா குளித்து விட்டு வந்தவள், நான் போய் சமைக்கிறேன், இப்போ நீங்க வந்து சாப்பிடுங்க என்றாள் அவள். போடி வரேன் என்று சொல்லிவிட்டு சஞ்சய் குளித்து ரெடியாகி வந்தவன் சாப்பிட அமர்ந்தான். ஏன் சுபா இவ்வளவு நேரம் சந்தோஷமா தானே இருந்த, இப்போ என்ன ஆச்சு என்றான் சஞ்சய். ஒன்னும் இல்லைங்க, அப்பா ஞாபகம் வந்துருச்சு. சாப்பிட்டாரா என்னன்னு தெரியல. காலையில கூழு கஞ்சின்னு ஏதாவது வச்சு கொடுப்பேன். இப்போ ரோஜாக்கா நல்லா பார்த்துப்பாங்க தான், இருந்தாலும் யாருமே ஃபோன் பண்ணவே இல்லையா, அதான் என்னன்னு யோசிக்கிறேன் என்றாள் சுபா. ஓ அதுதானா, சாரி சுபா, சொல்ல மறந்துட்டேன். மனோஜ் எனக்கு ஃபோன் பண்ணினான். அங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க. உனக்கு ஃபோன் பண்ணினாளா ரோஜா, உன்னுடைய ஃபோன் ஆஃப்ல இருக்குன்னு சொல்லி எனக்கு கால் பண்ணினான். எப்படி சந்தோஷமா இருக்கியான்னு கேட்டான். நானும் ஹாப்பியாக தான் இருக்கோன்னு சொல்லிட்டேன். இதுக்கு தான் நீ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கியா என்றவன், சரி எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நீ சீக்கிரம் சமைச்சிட்ரு, நான் வெளியில போயிட்டு வரேன், வந்து ஸ்கூலுக்கு போகணும், சுஜி உன்னைய கூட்டிட்டு வர சொல்லியிருக்கா என்றான் அவன். சரிங்க நீங்க கிளம்புங்க, நான் சாப்பாடு ரெடி பண்றேன், நீங்க வந்ததும் அவளுக்கு எடுத்துட்டு போவோம் என்றாள் சுபா. ஓகே பாத்துக்கோ, டோர் லாக் பண்ணிக்கோ, அம்மா வந்தாங்கன்னா மட்டும் பார்த்துட்டு கதவை திறந்து விடு, நான் கிளம்பட்டா என்றான் சஞ்சய். சரிங்க என்றாள் சுபா. என்னடி கிளம்பவான்னு கேட்டா உடனே சரி சரின்னு சொல்ற என்றான் அவன். ஆமா கிளம்பினா சரி போயிட்டு வாங்கன்னு தானே சொல்லணும், வேற என்ன சொல்லணும்? எனக்கு இதெல்லாம் தெரியாதுங்க, என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, நான் கரெக்டா செய்வேன் என்றாள் சுபா. அப்படியா, நான் கிளம்புறேன்னு சொன்னா நீ ஓடி வந்து என்னை கட்டிப்பிடிச்சு முத்தம் கொடுக்கணும், அப்புறம்தான் நான் கிளம்புவேன் என்றான் சஞ்சய். ஆ இன்னும் வேற என்னெல்லாம் செய்யணுமா என்றாள் சுபா.
நீ ஒன்னும் செய்ய வேண்டாம், காருக்கு போற வரைக்கும் என் கூடவே நீ வா என்றான் அவன். அவளும் கூடவே சென்றாள். போயிட்டு வரேன் என்றான் சஞ்சய். போயிட்டு வாங்க என்று பாய் சொல்லி அவனை அனுப்பி வைத்தவள் சுஜிக்கு சமைப்பதற்காக உள்ளே சென்று விட்டாள். இந்த பக்கம் ரோஜா மருதுவை பார்ப்பதற்காக சென்றாள். அப்பா என்ன காலையிலேருந்து அந்த பக்கம் வரவே இல்லை, மதியம் அங்கேயே வந்து சாப்பிடுங்கப்பா என்றாள் ரோஜா. அம்மாடி ரோஜா, சுபாவுக்கு ஃபோன் பண்ணி பாத்தியா, எப்படிம்மா இருக்காளாம்? கூட இருந்து ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருப்பா. இப்போ அவ இல்லாம கஷ்டமா இருக்குமா, வீடே ரொம்ப அமைதியா இருக்கு. அதான் மனசுக்கு கொஞ்சம் சங்கடமா இருந்துச்சுன்னு படுத்துட்டேம்மா. ஐயா என்ன பண்றாரு என்றார் மருது. மாமா உங்களை கேட்டுட்டே தான் இருக்காரு, நீங்க அவளை நினைச்சு ஒன்றும் கவலைப்பட வேண்டாம்ப்பா. அவ அங்கே நம்ம நினைச்சது மாதிரி சந்தோஷமா தான் இருக்கா. நாங்க ஃபோன் பண்ணி பேசிட்டோம். அவளை நினைச்சு இனிமே நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க தெம்பா இருங்கப்பா. பார்க்கணும்னு ஆசைப்பட்டா உடனே போய் அவளை பார்த்துட்டு வரலாம்ல, ஏன் இங்கேயே சோர்ந்து போய் படுத்திருக்கீங்க என்றாள் ரோஜா. இல்லம்மா ரோஜா, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம், சின்ன சிறுசுங்க, அவங்க இருக்கிற இடத்துல போயிட்டு நம்ம தொந்தரவா இருக்கக்கூடாதுல்ல, அதனாலதான் போகல, வேற ஒன்றும் இல்லை. சரி நீ போமா, நான் எழுந்து வரேன் என்றார் மருது. சரிப்பா சீக்கிரம் வாங்க என்று சொல்லிவிட்டு ரோஜா அங்கிருந்து சென்றாள். இந்த பக்கம் சுபா சமையல் வேலைகளை முடித்துவிட்டு எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி கொண்டிருக்கும் போது பாட்டி வீட்டிற்கு வந்து விட்டார். அம்மா நீங்க வந்துட்டீங்களா என்றாள் சுபா. ஆமாம்மா, கோவில் நட சாத்திட்டாங்களா, அதான் கிளம்பி வந்தேன். என்ன சமைச்சிட்டியா என்று பாட்டி கேட்க, ஆமாம்மா சமைச்சிட்டேன். சுஜிக்கு ஸ்கூலுக்கு சாப்பாடு எடுத்துட்டு போறேன், அவர் வரேன்னு சொல்லியிருக்காரு, கொண்டு போய் கொடுத்துட்டு வரணுமா. நீங்க சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க. அப்புறம் அம்மா நான் உங்ககிட்ட ஒன்று கேட்பேன், நீங்க தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே என்றாள் சுபா. என்னம்மா கேளு என்றார் பாட்டி. இந்த தெருவுல பங்கஜ மாமினி யாருமே இல்லையாமே, நீங்க அப்படித்தானே என்கிட்ட சொல்லிட்டு போனீங்க. அவர் வந்ததும் உங்களைத்தான் கேட்டாரு. நானும் நீங்க சொன்னதை அப்படியே சொன்னேனா, அப்படி யாருமே இல்லையேன்னு சொன்னாருமா. ஏம்மா நாங்க ரெண்டு பேரும் தனியா இருக்கணுங்கிறதுக்காக பொய் சொல்லிட்டு நீங்க கோவிலுக்கு போயிட்டு வரீங்களா என்றாள் சுபா. பாட்டி சிரித்தார். அப்படியெல்லாம் இல்லம்மா, உங்க வயசை கடந்து தானே நான் வந்திருக்கேன். உங்க சூழ்நிலை எனக்கு நல்லா புரியும். குழந்தை வேற இருக்கா, நீங்க மனசு விட்டு பேசி ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டாதான் உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். அதனால தான் கோவிலுக்கு போயிட்டு வந்தேன். பங்கஜ மாமின்னு ஒருத்தங்க இருக்காங்க, ஆனா நம்ம ஏரியாவில் இல்லை, அவங்களும் கோவிலுக்கு வர்றவங்க தான். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. எனக்குன்னு நீ என்ன இருக்கு வாழ்க்கையில? அதான் நான் சந்தோஷமா கோவிலுக்கு போயிட்டு வந்தேன். நீ அவன்கிட்ட மனசு விட்டு பேசுனியா, சாப்பாடெல்லாம் பரிமாறினியா என்று பாட்டி கேட்க, எல்லாம் சாப்பிட்டு கிளம்பிட்டாருமா என்றாள் சுபா. சரிம்மா, நீ குழந்தைக்கு சாப்பாடு எடுத்துட்டு போ, அவ எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பா, ஒரு விஷயத்தை பிடிச்சா விடவே மாட்டா என்றார் பாட்டி. எல்லாம் ரெடியா இருக்கு, நான் அவருக்காக காத்துக்கிட்டு இருக்கேம்மா என்று அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் அதே நேரம் சஞ்சய் வீட்டிற்கு வந்து விட்டான். என்ன சுபா, கிளம்பலாமா என்றான் சஞ்சய். பாட்டியும் பக்கத்தில் நின்று கொண்டிருந்தார். அம்மா, நீங்க எங்கே போனீங்க? யாரோ பங்கஜ மாமி கூட போறேன்னு சொன்னீங்களா? அப்படி யாருமே நம்ம ஏரியாவில் இல்லையே, எங்கேம்மா போயிட்டு வரீங்க என்றான் சஞ்சய். இருக்காங்கப்பா, உனக்கு தெரியாது, நான் உன்கிட்ட சொன்னதே இல்லை. அவங்க கூட தான் கோவிலுக்கு போயிட்டு வந்தேன். சரி சரி, லேட் ஆகுதுல்ல, நீங்க கிளம்புங்க, சுஜி எங்க உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பா என்று பாட்டி சொல்ல, சரிம்மா நாங்க கிளம்புறோம் என்று சொல்லிவிட்டு வா வா சுபா கிளம்பலாம் என்று காரில் சுபாவை அழைத்து கொண்டு ஸ்கூலிற்கு சென்றான் சஞ்சய். அங்கே சுஜி இவர்களின் வருகைக்காக காத்து கொண்டிருந்தாள். அவளின் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் அவர்களின் அம்மா ஊட்டிவிட சாப்பிட்டதனால் இவளுக்கும் ஆசை வந்துவிட்டது, அவர்களிடம் தன் அம்மாவை காட்ட வேண்டும் என்று. சுபாவும் நேரத்திற்கு சென்று விட்டாள். சுஜி சுபாவை கண்டுவிட்டாள்.
அம்மா, நான் இங்க இருக்கேன்
என்று குரல் கொடுத்தாள். சுபாவும் சுஜியிடம் சென்று விட்டாள்.
ஏன் நீங்க மட்டும் தனியா வர்றீங்க, அப்பா வரலையா
என்றாள் சுஜி. வந்திருக்காருமா, அவர் தான் அப்படியே நேரா போகணும்னு வழியை காட்டி விட்டாரு. அவரு போன் பேசிக்கிட்டு இருக்காரு, இப்போ வந்துருவாருடா பட்டு என்றவள், நீங்க இவ்வளவு பெரிய பள்ளிக்கூடத்திலயா படிக்கிறீங்க? உங்க பள்ளிக்கூடம் சூப்பரா இருக்குடா. சுஜி, உனக்கு ரொம்ப பசிச்சுதா? மன்னிச்சுக்கோ, அம்மா சமைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு என்றாள் சுபா.
இல்லம்மா, பசியெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போதான் லஞ்ச் டைம், நானும் இப்போதான் வந்தேன். நீங்க கரெக்டாக தான் வந்திருக்கீங்க.
என்ன சமைச்சீங்க என்றாள் சுஜி. ஏதோ அம்மா சமைச்சிருக்கேன், உனக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு தெரியல, சாப்பிட்டு பார்த்து சொல்லுடா என்றாள் சுபா. சுபாவின் சமையலை சாப்பிட்ட சுஜிக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அந்த சாப்பாடு அவ்வளவு ருசி. பக்கத்தில் இருந்த அவளின் தோழியை,
ஏய் காயத்ரி, இங்க பாரு, எங்க அம்மாவோட சாப்பாடு எவ்வளவு ருசியா இருக்குன்னு, ஒரு வாய் வாங்கி சாப்பிட்டு பாக்குறியா அம்மா அவளுக்கு சாப்பாடு ஊட்டுங்க, உங்க சாப்பாடு எப்படி இருக்குன்னு அவளுக்கும் தெரியணும்.
என்றவள்,
காயத்ரி,
இவங்க தான் என் அம்மா என்று சுபாவை அறிமுகப்படுத்தினாள் சுஜி.
அப்படியா ஆன்ட்டி, நீங்க தான் சுஜியோட புது அம்மாவா? நான் கூட எங்க அப்பா கிட்ட போய் கேட்டேன், எனக்கும் புது அம்மா வேணும்னு. எங்க அம்மா என்னை அடிச்சிட்டாங்க, ஏனே தெரியல. நீங்க ரொம்ப நல்லா சமைக்கிறீங்க ஆன்ட்டி. எங்க அம்மா இப்ப வருவாங்க, ஆனா சாப்பாடு உங்களை மாதிரி டேஸ்டாலாம் கொண்டு வர மாட்டாங்க
என்றாள் அந்த குழந்தை காயத்ரி. அப்படியா, உனக்கு பிடிச்சா சொல்லு, இனிமே நான் உனக்கும் சேர்த்து கொண்டுட்டு வரேன் என்று சுபா சொல்ல,
ஓகே ஆண்டி
என்ற குழந்தை அவள் அம்மாவை கண்டதும் ஓடியது.
அம்மா, அப்பா எங்கம்மா? இன்னும் காணோம், எனக்கு பெல் அடிச்சிடுவாங்க
என்றாள் சுஜி. வெளியில பேசிட்டு இருந்தாருமா, இப்போ வந்துருவாரு என்றாள் சுபா.
சாப்பாடு ரொம்ப டேஸ்டா இருக்கு. எனக்கு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா எனக்கு செய்ய தான் யாருமே இல்லை. இப்போதான் நீங்க வந்துட்டீங்களே, இனிமேல் ஜாலி தான்
என்றாள் சுஜி. இன்னைக்கு மட்டும் இல்லம்மா, இனிமே எப்பவும் அம்மா வந்து உன்னைய பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத என்றாள் சுபா. ஒரு வழியாக சாப்பிட்டு முடித்து பெல்லும் அடித்தது. கிளாஸ் ரூமிற்கு சென்று விட்டாள் சுஜி. பிறகுதான் சஞ்சய் வந்தான். எங்கே சுஜி என்றான் அவன். இவ்வளவு நேரம் குழந்தை இங்கதான் இருந்தா, உங்களை கேட்டுக்கிட்டே இருந்தா, இப்போதான் உள்ள மணி அடிச்சிச்சுன்னு போயிட்டாங்க. நீங்க இவ்வளவு நேரமாவா போன் பேசுனீங்க என்றாள் சுபா. முக்கியமான போன் சுபா, அதான். சரிவா கிளம்பலாம் என்று அவளை அழைத்து கொண்டு சென்றான் சஞ்சய்.
ஏங்க, நம்ம வந்த வழி ஒரு மாதிரி இருந்துச்சு, இப்போ போறது ஒரு மாதிரி இருக்கு. இது நம்ம வீட்டுக்கு போற வழி இல்லையே
என்றாள் சுபா. வீட்டுக்கு தான் போறோம் சுபா என்றான் சஞ்சய். இல்லையே, எனக்கு ஞாபகம் இருக்குங்க, இந்த வழியில நம்ம வரல என்றாள் சுபா. வீட்டுக்கு தான் போறோம், ஆனா யார் வீட்டுக்கு போறோன்னு உனக்கு தெரியாதுல்ல, உங்க வீட்டுக்கு தான் சுபா போய்கிட்டு இருக்கோம் என்றான் சஞ்சய். அப்பா வீட்டுக்கு போறோமா? இப்ப ஏங்க எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்க என்றாள் சுபா. நீ தானே மாமாவை பார்க்கணும்னு ஆசைப்பட்ட, அவரை பத்தி கவலைப்பட்ட, அதான் நேரா அவங்க வீட்டுக்கு போறோம். கொஞ்ச நேரம் அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு சுஜி ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வர்றதுக்குள்ள நம்ம வீட்டுக்கு போயிடலாம். உன்னை கொண்டு போய் விட்டுட்டு எனக்கு வெளியில கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன் என்று சஞ்சய் சொல்ல, அவள் கார் ஓட்டி கொண்டிருந்த சஞ்சயின் முகத்தை ஏறிட்டு பார்த்தாள். என்னடி அப்படி பார்க்கிற என்றான் சஞ்சய். அவன் கைகளை இறுக அணைத்து கொண்டு அவன் தோளில் முகம் சாய்த்தாள். உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க என்றாள் சுபா. ஏதாவது உனக்காக பண்ணினால்தான் பிடிக்குமா, இல்லைனா என்னைய பிடிக்காதா என்றான் சஞ்சய். அப்படியெல்லாம் இல்லையே, எனக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்காக யோசிச்சு இப்போ எங்க அப்பாவை பார்க்க கூட்டிட்டு போறீங்கல்ல, அப்போ என் உணர்வுகளை நீங்க மதிக்கிறீங்கல்ல, என் மனசை கஷ்டப்படுத்தக்கூடாது காயப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கல்ல, இதெல்லாம் எனக்கு புதுசா இருக்குங்க. நீங்க என்னைய மதிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்றாள் சுபா. சுபா சஞ்சயின் புரிதலை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் வீடியோ பாக்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.